Ambedkar என்பது வெறும் பெயரல்ல, கருத்தியல் சித்தாந்தம். Ambedkar இந்த மண்ணில் பிறந்திருக்காவிட்டால் நான் இன்றைக்கு உங்கள் முன்னால் பேசியிருக்க முடியாது, பேனாவை தொட்டு எழுதியிருக்க முடியாது, எனது கருத்து சுதந்திரம் பறிபோயிருக்கும். நரேந்திர மோடி அவர்களே, இன்றைக்கு நீங்கள் பிரதமராக இருப்பீர்களா? எங்கோ ஒரு இடத்தில் டீ விற்றுக் கொண்டிருப்பீர்கள். அமித்ஷா அவர்கள் இன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருக்க முடியுமா? எங்கோ ஒரு இடத்தில் ஆடு மாடு மேய்த்துக் கொண்டிருந்திருப்பீர்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் உள்துறை அமைச்சர், நரேந்திர மோடி இந்திய நாட்டினுடைய பிரதமர். நான் கல்வி பெற்று உங்கள் முன்னால் பேசுகின்றேன் என்று சொன்னால் இதற்கெல்லாம் காரணம் சமூக நீதி, சமத்துவம், மதச்சார்பின்மை, கூட்டாட்சி தத்துவத்தின் முறையில் அனைவரும் நாம் சமமாக வாழ்வதற்கான அடித்தளத்தை அமைத்துக் கொடுத்தவர்தான் அண்ணல் சட்டமேதை பாபா சாஹிப் Ambedkar அவர்கள். இந்த நாட்டை பற்றியும் நாட்டு மக்களை பற்றியும் சிந்திக்காத ஒருவர் தான் இப்படி பேச முடியும். சனாதன சக்திகளுக்கு நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் துளி அளவு கூட சிந்தனை கிடையாது. அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் மதத்தால், இனத்தால், மொழியால் மக்களை பிளவுபடுத்தி ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெற வேண்டும். அந்த ஆட்சியின் மூலமாக சனாதன சக்திகள் பாசிசத்தினுடைய ஆட்சியை நடத்த வேண்டும். Ambedkar உடைய பெயரை சொன்னால் உங்களுக்கு வயிறு எரியும் என்று சொன்னால் மீண்டும் மீண்டும் சொல்வோம், Ambedkar வாழ்க, Ambedkar உடைய புகை ஓங்குக. சனாதன சக்திகளின் பாசிசத்தை வீழ்த்தும் வரை Ambedkar இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். Ambedkar உடைய புகையினை நாங்கள் தூக்கி பிடித்துக் கொண்டுதான் இருப்போம். Ambedkar உடைய பெருமையை நிலைநாட்டுவோம். Ambedkar Ambedkar என சொல்வது இப்போது பேஷனாகிவிட்டது. Ambedkar பெயரை சொல்வதற்கு பதிலாக கடவுளின் பெயரை உச்சரித்திருந்தால் அடுத்த ஏழு ஜென்மத்திற்கு சொர்க்கத்திற்கு சென்றிருக்கலாம் என இன்றைக்கு மாநிலங்களவையில் Ambedkar ஐ இழிவாக பேசி விமர்சனம் செய்திருக்கின்றார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். Ambedkar ஐ பற்றி இழிவாக பேசிய அமித்ஷா அவர்களை கண்டிக்கின்றேன். உடனடியாக அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். Ambedkar என்பது வெறும் பெயரல்ல, கருத்தியல் சித்தாந்தம். Ambedkar இந்த மண்ணில் பிறந்திருக்காவிட்டால் நான் இன்றைக்கு உங்கள் முன்னால் பேசியிருக்க முடியாது, பேனாவை தொட்டு எழுதியிருக்க முடியாது, எனது கருத்து சுதந்திரம் பறிபோயிருக்கும், எனது கல்வி கிடைக்காமல் போயிருக்கும், பொது வாழ்க்கையில் நான் சமமாக மதிக்கப்படாமல் போயிருப்பேன். இன்றைக்கு இது அனைத்தும் எனக்கு கிடைத்திருக்கின்றது என்று சொன்னால் நான் கல்வி பெற்று இன்றைக்கு இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சரையே விமர்சித்து கண்டிக்கின்ற ஒரு உரிமையை இன்று நான் பெற்றிருக்கின்றேன் என்று சொன்னால் அது Ambedkar அரசியலமைப்பு சட்டத்தில் கிடைத்தது. அதனால்தான் இன்றைக்கு உங்கள் முன்னால் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன்.
Ambedkar இல்லை என்றால் நரேந்திர மோடி அவர்களே இன்றைக்கு நீங்கள் பிரதமராக இருப்பீர்களா? எங்கோ ஒரு இடத்தில் டீ விற்றுக் கொண்டிருப்பீர்கள். அமித்ஷா அவர்கள் இன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருக்க முடியுமா? எங்கோ ஒரு இடத்தில் ஆடு மாடு மேய்த்துக் கொண்டிருந்திருப்பீர்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் உள்துறை அமைச்சர், நரேந்திர மோடி இந்திய நாட்டினுடைய பிரதமர். நான் கல்வி பெற்று உங்கள் முன்னால் பேசுகின்றேன் என்று சொன்னால் இதற்கெல்லாம் காரணம் சமூக நீதி, சமத்துவம், மதச்சார்பின்மை, கூட்டாட்சி தத்துவத்தின் முறையில் அனைவரும் நாம் சமமாக வாழ்வதற்கான அடித்தளத்தை அமைத்துக் கொடுத்தவர்தான் அண்ணல் சட்டமேதை பாபா சாஹிப் Ambedkar அவர்கள். ஆனால் இன்றைக்கு Ambedkar ஐ பற்றி விமர்சிக்கக்கூடிய தகுதி இன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களுக்கு வந்ததற்கான காரணம் என்ன தெரியுமா? இந்த நாட்டை பற்றியும் நாட்டு மக்களை பற்றியும் சிந்திக்காத ஒருவர் தான் இப்படி பேச முடியும். சனாதன சக்திகளுக்கு நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் துளி அளவு கூட சிந்தனை கிடையாது. அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் மதத்தால், இனத்தால், மொழியால் மக்களை பிளவுபடுத்தி ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெற வேண்டும். அந்த ஆட்சியின் மூலமாக சனாதன சக்திகள் பாசிசத்தினுடைய ஆட்சியை நடத்த வேண்டும். தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை ஒடுக்க வேண்டும். உயர் ஜாதி மக்களை மட்டுமே உயர்ந்த இடத்தில் வர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரே எண்ணம். இப்படி Ambedkar வகுத்து கொடுத்த சட்டத்தின் அடிப்படையில் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியலின சமுதாய மக்களும் இன்றைக்கு உயர்ந்த நிலையில் வருகின்றார்கள். அதுதான் அவர்களுக்கு வயிறு எரிகின்றது. இப்படி அவர்கள் வயிற்றெரிச்சல் படுவார்கள் என்று சொன்னால் நாங்கள் மீண்டும் மீண்டும் கல்வி பெற்று உயர்ந்த நிலையை அடைந்து கொண்டே இருப்போம். உங்களுக்கு சமமாக நாங்கள் நிற்க வேண்டும் என்பதற்காக தான் சட்டமேதை பாபா சாஹிப் Ambedkar அவர்கள் எங்களுக்கான உரிமையை கொடுத்திருக்கின்றார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி எனக்கு பேச்சுரிமை இருக்கின்றது, எழுத்துரிமை இருக்கின்றது. இதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்திய நாட்டின் உள்துறை அமைச்சராக இருக்கின்ற அமித்ஷாவையும் கண்டிக்கின்ற, விமர்சித்து பேசக்கூடிய அந்த உரிமை எனக்கு இருக்கின்றது. இந்த உரிமையை கொடுத்தது சட்டமேதை பாபா சாஹிப் Ambedkar அவர்கள். Ambedkar உடைய பெயரை சொன்னால் உங்களுக்கு வயிறு எரியும் என்று சொன்னால் மீண்டும் மீண்டும் சொல்வோம், Ambedkar வாழ்க, Ambedkar உடைய புகழ் ஓங்குக, Ambedkar வாழ்க, Ambedkar உடைய புகழ் ஓங்குக, Ambedkar உடைய பெருமையை என்றும் சொல்லிக்கொண்டே இருப்போம். சனாதன சக்திகளின் பாசிசத்தை வீழ்த்தும் வரை Ambedkar இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். Ambedkar உடைய புகையினை நாங்கள் தூக்கி பிடித்துக் கொண்டுதான் இருப்போம். Ambedkar உடைய பெருமையை நிலைநாட்டுவோம். Ambedkar வாழ்க, Ambedkar உடைய புகழ் ஓங்குக.